ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஸ்ரீ ரியல் எஸ்டேட்டில் என்ன land கொண்டு வந்துருக்கிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு நாலு ஏக்கர் உள்ள விவசாய பூமி தான் கொண்டு வந்திருக்கோம். இது எக்ஸாக்டாக எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உடுமலைப்பேட்டைக்கு கிழக்க தாங்க அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம உடுமலைப்பேட்டையிலேருந்து கரெக்டாக மடத்துக்குளம்ங்க. மடத்துக்குளம்லேருந்து கரெக்டாக ஒரு அஞ்சாறு கிலோமீட்டர்லேயே உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. கோயம்புத்தூர்லேருந்து வரைக்கும் கரெக்டாக ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் ட்ராவல்லே உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. உடுமலைப்பேட்டையிலேருந்து கரெக்டாக ஒரு ஆஃப் அன் ஹவர் ட்ராவல் தான் உங்களுக்கு வருங்க. சுத்தமான செம்மண் பூமிங்க. அதுவும் ரோடு ஃபேஸ்லேயும் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. கரெக்டாக ஸ்கொயரான பூமிங்க. இந்த பூமிக்கு வளரும் நம்மளுக்கு தடம் இருக்குதுங்க. மொத்தம் ரெண்டு பக்கம், ஒரு பக்கம் தார் ரோடு, ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மண் தடம். இது மொத்தம் ரெண்டு பக்கம் உங்களுக்கு தட தடம் இருக்குதுங்க. உங்களுக்கு அடுத்த இங்காட்டுக்குள்ளே போய் அந்த மாதிரிலாம் போகணும்னு அவசியம் இல்லைங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரின் விலை எல்லாம் நாற்பது லட்ச ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. இங்கே எவ்வளோ சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா முப்பது லட்ச ரூபா தான் சொல்லும் விலைங்க. அதுலேருந்து பேசி நம்ம பெஸ்ட்டான ப்ரைஸ் கூட பண்ணலாங்க. இந்த ஏரியாவுக்கு வாட்டர் சோர்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியா தான். ஏன்னா பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம மரத்துக்குள்ளத்தில் பெரிய ஆறு உங்களுக்கு கிராஸ் ஆகிட்டு இருக்குங்க. அந்த ஆறுக்கு அமராவதி பாசனத்து பக்கத்தில் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்களா. வாட்டர் சோர்ஸுக்கு என்றைக்கு ஒரு பிரச்சனை இல்லைங்க. மழைன்னு பார்த்தீங்கன்னா நம்ம உங்களுக்கு கிழக்கு மழை நல்லா இங்கெல்லாம் எட்டுங்க, நல்லா நல்லா பெய்யுங்க இந்த ஏரியாவில். அதனால் வாட்டர் சோர்ஸுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வேணாங்க. ஒரு நீங்கள் வாங்கி ஏதோ ஒரு ஃபார்ம் ஹவுஸ் டெவலப் பண்ணுறலாம் பண்ணலாங்க. இதில் தென்னை போட்டு பண்ணுறாலும் பண்ணலாம். இந்த மாதிரி என்ன வேணால் நீங்கள் போட்டு இது எப்படி வேணால் பண்ணலாங்க. ஏன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் வந்திருக்கு. நீங்கள் வாங்கி ரீசேல் பண்ணாலும் நீங்கள் பண்ணலாம். ஏன்னா நாங்களே உங்களுக்கு நீங்கள் வாங்கினீங்கன்னா நாங்களே உங்களுக்கு ஒரு ஏக்கருக்கு அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு உங்களுக்கு ரீசேலும் பண்ணி கொடுத்து. பிடிச்ச ஸ்ரீ ரியல் எஸ்டேட் கால் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி.